அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல கடலூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். சோ கடலூர் மாவட்டத்தை டெல்டா மாவட்டம்னு சொல்லுவாங்க. அதே சமயம் திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியா ஒரு பெரிய மாவட்டம். வட தமிழ்நாட்டுல ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. சோ என்னென்ன தொகுதிகள், யார் வெற்றி பெறா அப்படின்றத இப்ப நம்ம லைனா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கடலூர் மாவட்டத்துல கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி ஆகிய தொகுதிகள் வருது. இதுல இந்த திட்டக்குடியும் காட்டுமன்னார் கோயிலும் ரிசர்வ்டு தொகுதிகள் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட். ஸோ இதெல்லாம் தனி தொகுதிகள். ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு தொகுதி வாரியா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் தொகுதி கடலூர் தொகுதி. இங்க கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸ்னுடைய எண்ணிக்கை நானூத்தி எண்பத்தி மூணு. இதுல T V K two sixty four votes எடுத்து லீட் பண்ணுது. A D M K one thirty six எடுத்து ட்ரெயில் ஆகுது. D M K sixty nine, others fourteen. Percentage wise T V K fifty four percent, A D M K twenty eight percent, D M K fourteen percent, others four percent. So இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுற விஷயம் என்னன்னா, tvk இது வந்து ஒரு அர்பன் சீட்டு தான். ஸோ அதனால tvk ஈஸியாவே அர்பன்ல ஒரு ஹியூஜ் லீடு எடுத்துரும். இந்த கடலூர் அசம்பிளி சீட்டை நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். ஒன்னு வந்து ஹியூஜ் அர்பன் பிளேசஸ், இன்னொன்னு வந்து ஃபிஷரிஸ் வசிக்கிற இடம். ஸோ இந்த ரெண்டு இடத்துலயுமே tvk ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஹியூஜ் லீடு எடுக்குது. கடலூர்ல பார்ட்டி ஆர்கனைசேஷன் tvk இருக்கு, நல்லா ஒர்க் பண்றாங்க, மக்கள் மத்தியில tvkக்கும் ஆதரவு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே கன்சால்டேட் பண்ணி அவங்க வந்து கேண்டிடேட்டை நிறுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமா tvk இந்த தொகுதியில வெற்றி பெறும். உறுதியா நாற்பது சதவீத வாக்குகளை வந்து பெற்றுடும். நல்ல கேண்டிடேட் போட்டு நல்ல பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னா உறுதியா தவெக அந்த தொகுதியில வெற்றி பெற்றுடும். இது முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ண ஒரு சீட்டை அவருக்கு தான் மறுபடியும் அதிமுகல இருந்து சீட் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திமுகல இருந்து ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு நல்ல கேண்டிடேட் இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் மீறி இங்க தவெக வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டா உறுதியா வெற்றி பெறும். அதற்கான அந்த கேண்டிடேட் செலெக்ஷனை மட்டும் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு யங்ஸ்டரை கேண்டிடேட்டா நிறுத்தி நல்ல பிரச்சாரங்களை முன்னெடுத்தாலே போதும். ஏன்னா திமுக அதிமுகவுக்கு ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. என்ன மணி கொடுத்து கேன்வாஸ் பண்ணாலும் இந்த முறை மக்கள் வந்து பழைய ஓட்டிங் பேட்டர்ன்ல வாக்களிப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி எதையுமே நாங்க அங்க பார்க்கல. களத்துல திராவிட கட்சிகளுக்கு எதிரான ஒரு அலை தான் கடலூர் அசம்பிளி தொகுதியில இருக்கு. அடுத்த தொகுதி குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி. இதுவும் ஒரு விஐபி கண்டெஸ்ட் பண்ண தொகுதி தான். நானூத்தி இருபத்தி ரெண்டு சாம்பிள் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கதான் நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இங்க D M K one seventy seven, T V K one thirty six, A D M K ninety one, others eighty. Percentage wise D M K forty one percentage எடுத்து லீட் பண்ணுது. tvk thirty two percentage எடுத்து ட்ரெயில் ஆகுது. A D M K twenty two percentage, others five percentage. Kurinjipadi என்பது பெரும்பாலும் கிராமப்புறங்களை உள்ளடங்கி வருகின்ற ஒரு சட்டமன்ற தொகுதி தான். பட் இங்க கூட tvk தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் எடுக்கிறதுக்கு காரணமே கிராமப்புறங்களை பெரும்பாலும் உள்ளடக்கி வந்தாலும் கொஞ்சம் நகர்ப்புறங்களும் வருது இல்ல, குறிஞ்சிப்பாடியை ஒட்டி இருக்குன்னா அந்த நகர்ப்புற பகுதிகள் அங்கெல்லாம் வந்து tvk ஹியூஜ் லீடுல இருக்கு. கிராமப்புறங்கள்ல மட்டும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது அந்த மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் எடுக்கிறதுனால ஓவரால் ஆவரேஜ் நம்ம பண்ணும்போது சயின்டிபிக் சாம்பிளிங்ல tvk ட்ரைல் ஆகிடுது. பட் இந்த தொகுதியில உறுதியாக டிஎம்கே வின் பண்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. பட் பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் வந்து அவங்களுக்கு குறையும். கடந்த முறை பிப்டி பர்சன்டேஜ் எடுத்து டிஎம்கே இந்த சீட்டை வின் பண்ணுச்சு. பட் இந்த முறை அப்படி இருக்காது அப்படின்னு தான் தோணுது. அடுத்த தொகுதி புவனகிரி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல A D M K one forty eight, T V K hundred, D M K ninety, others sixty, A D M K forty two percentage, T V K twenty eight percentage, D M K twenty five percentage, others five percentage. Bhuvanagiri சட்டமன்ற தொகுதி பாரம்பரியமாவே அது ஏடிஎம்கேவோட ஒரு ஹோல்டு. அங்க வந்து அதிமுகவுக்கு வாக்களிக்கிற அந்த மக்கள் வந்து சென்டிமெண்டலா இருக்கிறவங்க, எம்ஜிஆருக்காக வாக்களிக்கிறவங்க, ஜெயலலிதா அவர்களுக்காக வாக்களிக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரியான சென்டிமெண்ட் இன்னும் அங்க இருக்கு. என்றாலும் டிவிகேவும் அங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் டிஎம்கேவோ மூணாவது தள்ளி. அப்போ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு கட்சிகள்ல யாரு இரண்டாவது இடத்தை பிடிக்கிறாங்க அப்படின்றது ஒரு கடும் போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இந்த தொகுதியில வந்து ஏடிஎம்கே வின் பண்ணும், நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கும் அப்படின்னு தான் நாங்க பாக்குறோம். குறைஞ்சபட்சம் முப்பது பர்சன்டேஜ் எடுத்தாவது இந்த தொகுதியில ஏடிஎம்கே வின் பண்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. டிவிகேவினுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கடைசி நேர ஓட்டிங் பேட்டர்னை வச்சுதான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து ஒரு ஹியூஜ் ரூரல் தொகுதி. இந்த தொகுதியில வந்து ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி வேணா போகலாம். மக்களே ஒரு மாற்றத்தை அதிகபட்சமா விரும்பி ஓட்டு போட்டு tvk வின் பண்ண வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஆஸ் ஆஃப் நோ ஏடிஎம்கேக்கு தான் எட்ஜ் இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கேக்கு ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்கும் இந்த தொகுதியில வந்து பக்கபலமா நிக்குது. கேண்டிடேட் ஸ்டேச்சர் கிடையாது, எம்எல்ஏவா இப்ப இருக்காரு. பட் அவருக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிகமாவே இருக்கு. அடுத்த தொகுதி சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி. முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல T V K one fifty eight, A D M K one twenty five, D M K ninety five, others ninety. Percentage wise T V K forty percentage, A D M K thirty one percentage, D M K twenty four percentage, others five percentage. Chidambaram தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது சதவீதம் அர்பனுக்குள்ள வர்ற ஒரு தொகுதி தான். ஸோ இந்த அர்பன் பகுதிகளெல்லாம் T V K nearly fifty percentage cross பண்ணிடுது. ரூரல்ல மட்டும்தான் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் வருது. சில மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், மதுரை இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லயும் tvk நல்ல லீடை கொடுத்தது. பட் இந்த சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில அர்பன்ல ஹியூஜ் லீட் எடுக்குது, கிராமப்புறங்கள்லயும் ஒரு நல்ல ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட லீடு எடுக்குது. ஸோ என்றாலும் டிவிகேனால இந்த நாற்பது பர்சன்டேஜ் ஓட்ஸை தான் வந்து எடுக்க முடியுது. ஏன்னா அர்பன்ல எடுக்கிற அந்த லீடை கிராமப்புறத்துலயும் tvk எடுத்துச்சு அப்படின்னா பிப்டி பர்சன்டேஜ் கிராஸ் பண்ணிருக்கும். பட் சிதம்பரத்துல நிச்சயமா இழுபறி, இழுபறியில tvk வின் பண்ணும். அடுத்த தொகுதி காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி, தனி தொகுதி. இங்க கடந்த முறை விசிகா கேண்டிடேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்டு வெற்றி பெற்றார் திமுக கூட்டணியில. மறுபடியும் அவர் வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அதற்கான சான்ஸ் குறைவு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி விசிகா எம்எல்ஏ மேல மட்டும் இல்லாம கவர்மெண்ட் மேலேயும் இருக்கு. ஸோ இங்க T V K three one two, A D M K hundred, D M K seventy eight, others ten. டிஎம்கேனுடைய ஓட்ஸ்ல VCK காங்கிரஸையும் add பண்ணியிருக்கோம், ஏடிஎம்கே ஓட்ஸ்ல பிஜேபியும் ஆட் பண்ணியிருக்கோம். So T V K sixty two percentage எடுத்து மிகப்பெரிய லீடு இந்த தொகுதியில கொடுக்குது. திராவிட கட்சிகளை டெசிமேட் பண்ணுது literally. A D M K twenty percentage, D M K fifteen percentage, others three percentage. So Kattumannar கோயிலை பொறுத்த வரைக்கும் tvk விசிகேனுடைய கோர் ஓட்ஸை கடுமையா பாதிச்சு எடுக்குது, பிஎம்கேவோட ஓட்டையும் எடுக்குது. இது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இது ஒரு கனவு. அதாவது ஜாதி, மதம், கட்டமைப்பு, மொழியை தாண்டி வாக்குகளை பெறுவது என்பது ஒரு பெரிய கனவு தான். அது வந்து சில அரசியல் தலைவர்கள் ஓப்பனாவே பேசியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது tvk இருபெரும் எதிரெதிர் சமுதாய வாக்குகளை வந்து ஈஸியா அந்த தொகுதியில எடுக்குது. ஏடிஎம்கேக்கு பின்னாடி நிக்கிறது வன்னியர்கள் தான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஏடிஎம்கே கிட்ட இருந்து பெரும்பாலான வாக்குகள் டிவிகேக்கு ஷிஃப்ட் ஆகுது. டிஎம்கே பிளஸ் விசிகா நிற்கும். விசிகாவுக்கு பெரும்பாலும் பட்டியல் இனத்து மக்கள் தான் வந்து பேக்கிங்கா நிக்கிறாங்க. அவங்களுடைய வாக்குகளையும் tvk இங்க எடுக்குது. அப்படின்னும் போது இந்த இரு பெரும் ஆஹ் மிகப்பெரிய சமூகங்களினுடைய ஆதரவோடு tvk இந்த தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். குறைஞ்சபட்சம் ஐம்பது சதவீத வாக்குகளை tvk இந்த தொகுதியில கிராஸ் பண்ணிடும். அடுத்த தொகுதி திட்டக்குடி தனி தொகுதி, முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். T V K one sixty six, A D M K one thirty six, D M K fifty six, others eleven. Percentage wise T V K forty four percent, A D M K thirty six percent, D M K fifteen percent, others five percent. பொதுவாகவே நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், தனி தொகுதிகளில் டிவிகேக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவான ஒரு மனநிலை தான் இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஆஹ் கரூர் இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து tvk தனி தொகுதிகள்ல நல்ல ஒரு லீடை கொடுக்குது. நாற்பது சதவீத வாக்குகளை தாண்டி தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். சில தொகுதியில பிப்டியை கிராஸ் பண்ணுச்சு. இப்ப காட்டுமன்னார் கோயில கூட சிக்ஸ்டி டூ கிட்ட வந்திருக்கு. சோ திட்டக்குடி மாதிரியான தனி தொகுதிகள் வந்து கிராமப்புறங்களை உள்ளடக்கி தான் வருது பெரும்பாலும். ஆனாலும் அந்த மாற்றத்தை விரும்புகின்ற அந்த சென்டிமெண்ட் தனி தொகுதிகள்ல ரொம்பவே அதிகமா இருக்கிறத காண முடியுது. சோ அதனால திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில டிஎம்கே வந்து மூணாவது பொசிஷன் போகுது அப்படின்னா அங்க டிஎம்கேனுடைய கோர் ஓட்ஸை வந்து tvk எடுக்குது. ஏடிஎம்கேக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் பேக்கிங்கா நிக்கிறாங்க. அதனால ஏடிஎம்கே அந்த ரெண்டாவது பொசிஷனை ஹோல்டுல வச்சிருக்கு. என்றாலும் ஏடிஎம்கே நியர்லி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுக்கிற தொகுதி இது. ஆனா தேர்ட்டி சிக்ஸ் எடுக்கிறாங்கன்னா அவங்களும் ஓட்ஸை லூஸ் பண்றாங்க. பட் டிஎம்கே விட கம்மியான அளவுக்கு தான் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. அடுத்த தொகுதி விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி. இங்கதான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஆறுல நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்றார். சோ இந்த தொகுதி அடிப்படையில இது வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற ஒரு தொகுதி தான். சோ கடந்த முறை காங்கிரஸ் கேண்டிடேட் இங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை அவர் நின்னாருன்னா உறுதியா டெபாசிட் இழப்பாரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவர் யாருன்னு மக்களுக்கே தெரியல. அவர் பேர் என்ன, அவர் காங்கிரஸ் ஆனே நிறைய பேருக்கு வந்து டவுட்டா இருந்துச்சு. சாம்பிள் கலெக்ட் பண்ணும்போது டிஎம்கே தான் இங்க நின்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. So T V K one fifty nine, D M K one thirty one, A D M K hundred, other twenty nine. Percentage wise T V K thirty eight percentage, D M K thirty one percentage, A D M K twenty three percentage, others eight percentage.
ஸோ விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில உறுதியா காங்கிரஸ் கேண்டிடேட் தான் நிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். டிஎம்கே அலையன்ஸ்ல நின்னாங்கன்னா அப்கோர்ஸ் அவங்க டிஃபீட் ஆக தான் வாய்ப்பு இருக்கு, மூணாவது பொசிஷன் போக. ஏடிஎம்கே ஒரு நல்ல ஃபைட் அந்த தொகுதியில கொடுக்கும். என்றாலும் tvk இந்த ரெண்டு பேரையும் கடுமையா பாதிச்சுதான் இங்க ஓட்டு எடுக்க போகுது. ஸோ காங்கிரஸ் கேண்டிடேட் இந்த தொகுதியில நின்னாங்க அப்படின்னா உறுதியா tvk நாற்பது சதவீத வாக்குகளை கடந்து இந்த தொகுதியில வெற்றி பெற்றுடும். ஏடிஎம்கே ரெண்டாவது வரும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அடுத்த தொகுதி நெய்வேலி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல A D M K two zero five, D M K one eighty eight, T V K one seventy one, others thirty one. Percentage wise A D M K thirty four percentage, D M K thirty one percentage, T V K twenty eight percentage, others seven percentage. So Neyveli என்பது வந்து பாரம்பரியமாவே வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டு தான். ஸோ டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு மாறி மாறி தான் வரும். ரெண்டு முறை டிஎம்கே வந்திருக்கு, ஒரு முறை ஏடிஎம்கே வந்திருக்கு இந்த தொகுதியில. ஏன்னா இந்த தொகுதி சில ஆண்டுகளுக்கு முன்பாக தான் பிரிக்கப்பட்டது. ஸோ இந்த தொகுதியை மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்கும்போது டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளுமே கிராமப்புறத்துல ஸ்ட்ராங்கா நிக்குது. tvk கிராமப்புறத்துல ட்ரெயில் ஆகுது. நகர்ப்புறத்துல tvk ஸ்ட்ராங்கா நிக்குது, ஏடிஎம்கேவும் ஸ்ட்ராங்கா நிக்குது, டிஎம்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. பட் ஓவராலா நம்ம சயின்டிபிக் சாம்பிளிங்ல வந்து பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணும்போது இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் முதலிடமும் ரெண்டாவது இடமும் வந்தது, tvk மூணாவது போயிடுது. So party organisation, candidate selection, campaign எப்படி பண்றாங்க இதெல்லாம் பொறுத்து பார்க்க முடியுது. என்றாலும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு டைட் ஃபைட்டை tvk இந்த தொகுதியில கொடுக்குது. ஸோ அடுத்த தொகுதி பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி. இங்கதான் வேல்முருகன் அவர்கள் டிஎம்கே அலையன்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்டு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். இந்த முறை அவர் போட்டியிட்டார் அப்படின்னா உறுதியா அவர் வந்து மூணாவது இடம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி அந்த தொகுதியில மிக மிக அதிகமா இருக்கு. A D M K one twenty eight, T V K one one five, D M K four six, others twenty five. Percentage wise A D M K forty percentage, T V K thirty seven percentage, D M K fourteen percentage, others nine percentage. இதுல டிஎம்கே அப்படின்னு இருக்கிற அந்த ஓட்ஸ் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அவருடைய ஓட்ஸையும் நாங்க ஆட் பண்ணி தான் எழுதியிருக்கோம். ஸோ அவருக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஹியூஜா இருக்கு. அவர் போட்டியிட்டார்னா உறுதியா தோல்வி அடையதான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே வந்து ஸ்விங், அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி வர்றதுல இந்த முறை ஏடிஎம்கே வரும். என்றாலும் அந்த பண்ருட்டியில வருகின்ற அந்த நகர்ப்புறத்துல வந்து tvk நல்ல லீடு எடுக்கிறதுனால முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து அச்சீவ் பண்றது. என்றாலும் இது ஒரு டைட் சீட் தான். இப்போ இந்த அதர்ஸ்க்கு போற ஓட்ஸை மட்டும் tvk கொஞ்சம் கன்சால்டேட் பண்ணி தங்கள் பக்கம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா உறுதியா பண்ருட்டி சீட்லயும் வின் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ கடலூர் மாவட்டத்தில் வருகின்ற ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் tvk ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும், ஏடிஎம்கே மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும், டிஎம்கே ஒரு தொகுதியில வெற்றி பெறும், அதர்ஸ் ஒரு தொகுதியில வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னு தான் இந்த கள நிலவரமானது இருக்கு. Percentage wise T V K forty two percentage எடுத்து ஒரு நல்ல லீடை கொடுக்குது. ஏடிஎம்கே தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்து இரண்டாவது இடத்துலையும், டிஎம்கே டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்து மூணாவது இடத்துல, அதர்ஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து கடைசி இடத்துல இருக்காங்க.
சோ கடலூர் அதனுடைய அமைப்பு ரீதியா நம்ம பார்க்கும்போதே இது வந்து அதிமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு மாவட்டமா இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி. இப்போ அதிமுகவினுடைய பலவீனம் டிஎம்கேக்கு பலமா மாறாம அது புது ஆப்ஷனா வந்திருக்கிற தவெகவுக்கு தான் பலமா மாறுது. பெரும்பாலான தொகுதிகள்ல தவெக அதிமுக மற்றும் திமுக ஆகிய கட்சிகளை வந்து சமமா பாதிக்குது. சில தொகுதிகளை அதிமுகவை பாதிக்குது, சில தொகுதிகளை திமுகவை பாதிக்குது. இந்த மாதிரியான ஒரு கலவையான ஒரு முடிவு தான் இந்த கடலூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகள் மூலமா நம்ம பார்க்கிறோம். அர்பன்ல tvk ஹியூஜ் லீடு இருக்கு. எல்லா தொகுதியிலையும் அர்பன்ல tvk நல்ல லீடு இருக்கு. கிராமப்புறங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், திட்டக்குடி இங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல லீடு இருக்கு. புவனகிரியில அதிமுகவினுடைய அந்த சென்டிமெண்ட் இருக்கிறதுனால டிவிகேனால லீடு எடுக்க முடியல. இல்லைன்னா லீடிங் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அது மக்களினுடைய மனநிலை அப்படின்னு எம்ஜிஆருக்காக போடுற ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களோட சென்டிமெண்ட் அது. அதே மாதிரி tvk உறுதியா வெற்றி பெறும் அப்படின்னு நான் கருதுற தொகுதிகள் கடலூர், காட்டுமன்னார் கோயில், திட்டக்குடி. இந்த மூணு தொகுதிகள்ல வந்து உறுதியா தவெக வெற்றி பெறும் அப்படின்னு நான் கருதுறேன். திமுக உறுதியா குறிஞ்சிப்பாடியில வெற்றி பெற்றுடும். ஏடிஎம்கே பண்ருட்டியிலையும் புவனகிரியிலையும் உறுதியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ அது போல இன்னொரு மாவட்ட கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.